நம்ம கயலுக்கு இப்போது குழந்தை பிறக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது காமாட்சி வந்து பார்த்தீங்கன்னா கயல் வாமிட் எடுத்ததை பார்த்த உடனே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆகிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நாடி எல்லாம் பிடிச்சி பார்க்குறாங்க. அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாடி துடிப்பெல்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் அங்கே ஒரு பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கயலோட அந்த நாடி துடிப்பை செக் பண்ணி கயல் உண்மையிலேயே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க, நீ அம்மாவாயிட்ட, நீ அப்பாவாயிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க சொன்னாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரை செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து இதை கன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னா அது ஒன்றே ஒன்று தான். இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கயல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இப்போது எல்லாருக்குமே சந்தோஷம், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பெரியப்பா இருந்துட்டு பயங்கரமாக சொல்கிறாரு, கயலோட குழந்தைய பார்க்கறதுக்காக தான் நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கயல் சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.